வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். லாப்ஸ் எரிவாயு விலையில் திருத்தம் இல்லை. நாடாளுமன்றில் உணவு பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு குழு நியமிப்பு. சர்ச்சைக்குரிய கச்சைத்தீவில் ஜனாதிபதி அனுர. ஆப்கானிஸ்தானுக்கு உதவி செய்ய முன்வந்துள்ள இந்தியா. இனி விரிவான செய்திகள். செப்டம்பர் மாதத்தில் லாப்ஸ் சமையல் எரிவாயுவின் விலையில் எந்த திருத்தமும் மேற்கொள்ளப்பட மாட்டாது என லாப்ஸ் நிறுவனம் அறிவித்துள்ளது. கடந்த ஏப்ரல் மாதத்தில் இறுதியாக லாப்ஸ் எரிவாயு விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. அதன்படி 12.5 கிலோ எடையுள்ள லாப்ஸ் எரிவாயு ரூபா 4115க்கு விற்பனை செய்யப்படுகின்றது. சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையிலான நாடாளுமன்ற சபைக்குழு நாடாளுமன்றத்தில் உணவு மற்றும் பானங்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான திட்டங்களை முன்வைப்பதற்காக விசேட குழு ஒன்றை நியமித்துள்ளது. சபாநாயகரின் வேண்டுகோளின் பேரில் பத்திரமுள்ள சுகாதார மருத்துவ அதிகாரி தலைமையிலான பொது சுகாதார பரிசோதகர்கள் குழு கடந்த ஏப்ரல் மாதம் நாடாளுமன்ற வளாகத்திற்குள் உள்ள சமையலறைகள் மற்றும் பிற உணவு மற்றும் பானங்கள் தயாரிப்பு தொடர்பான இடங்களில் சோதனைகளை மேற்கொண்டது. இது நாடாளுமன்றத்தில் மேற்கொள்ளப்பட்ட முதல் உணவு பாதுகாப்பு சோதனையாகும். இந்த நிலையில் பொது சுகாதார பரிசோதகர்கள் தங்கள் அவதானிப்புகள் அடங்கிய விரிவான அறிக்கையை சபைக்குழுவிடம் சமர்ப்பித்தனர். அதே நேரம் உள்கட்டமைப்பு மற்றும் உணவு பாதுகாப்பு நடைமுறைகளில் உள்ள குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதற்காக சுகாதார அதிகாரிகள், பொறியியலாளர்கள் மற்றும் நாடாளுமன்றத்தின் உணவு தயாரிப்பு மற்றும் பராமரிப்பு ஊழியர்கள் புதிய குழுவில் இடம்பெற்றுள்ளனர். இதேவேளை மாதிவெலவில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களின் உத்தியோகபூர்வ இல்லங்களை பராமரிப்பது தொடர்பான பிரச்சினைகளையும் சபைக்குழு மதிப்பாய்வு செய்ததுடன் அவற்றை தீர்க்க சபாநாயகர் அவசர நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டார். யாழ்ப்பாணம் கச்சத்தீவுக்கு நேற்று மாலை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்டார். யாழ்ப்பாணத்தின் பல அபிவிருத்தி திட்டங்களை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வுகள் மற்றும் திறப்பு விழாக்கள் என்பவற்றில் நேற்று பங்கேற்றதன் பின்னர் ஜனாதிபதி இந்த கண்காணிப்பு விஜயத்தை மேற்கொண்டதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதியுடன் இந்த விஜயத்தில் கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால, வடக்கு கடற்படை கட்டளை தளபதி ரியர் அட்மிரல் புத்திக லியனகமே ஆகியோரும் இணைந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது.
இனி வெளிநாட்டு செய்திகள். நில அதிர்வுக்குள்ளாகிய ஆப்கானிஸ்தானுக்கு தேவையான உதவியை இந்தியா செய்யும் என பிரதமர் மோடியும் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சரும் தெரிவித்துள்ளனர். தென்கிழக்கு ஆப்கானிஸ்தானில் நேற்று முன்தினம் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நில அதிர்வினால் 800 பேர் உயிரிழந்ததுடன் 2500க்கும் அதிகமானவர்கள் படுகாயமடைந்துள்ளனர். இந்த நிலநடுக்கம் தொடர்ச்சியாக குனார் மாகாணத்தில் உள்ள 3 கிராமங்கள் முழுமையாக சேதமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடிபாடுகளில் சிக்கியுள்ளவர்களை மீட்கும் பணிகளில் மீட்பு படை வீரர்கள் ஈடுபட்டுள்ளனர். இந்த தருணத்தில் ஆப்கானிஸ்தானுக்கு உதவ இந்தியா முன் வந்துள்ளது. இது பற்றி பிரதமர் மோடி வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைத்தள பதிவில், நிலநடுக்க பாதிப்புக்கு ஆளானவர்களுக்கு ஆதரவையும் இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆப்கானிஸ்தான் நில அதிர்வில் உயிரிழப்புகள் ஏற்பட்டிருப்பது அறிந்து ஆழ்ந்த வருத்தம் அடைந்தேன். இந்த கடின தருணத்தில் வேதனையில் உள்ள குடும்பத்தினருடன் எங்களுடைய நினைவுகளும் வேண்டுதல்களும் உள்ளன. காயமடைந்தவர்களுக்கு அனைத்து சாத்தியப்பட்ட மனிதாபிமான உதவிகளையும் நிவாரண உதவிகளையும் வழங்க இந்தியா தயாராக உள்ளது என தெரிவித்துள்ளார். மேலும் ஆப்கானிஸ்தானின் குனார் மாகாணத்தில் பேரழிவை ஏற்படுத்திய நில அதிர்வு ஆழ்ந்த வருத்தத்துக்குரிய விஷயம் என்றும் அந்த நாட்டு மக்களுக்கு எங்களுடைய ஆதரவை தெரிவிப்பதாகவும் இந்த தருணத்தில் ஆப்கானிஸ்தானுக்கு இந்தியா தன்னுடைய உதவியை வழங்கும் எனவும் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தனது எக்ஸ் வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.